வீட்டு வரி நூறு மடங்கு வீ- மூணு வீட்டு வரி உயர்ந்திருக்கிறது. கடை வச்சிருக்கிறவங்க, தொழில் செய்யறவங்களுக்கு நூத்தி ஐம்பது சதவீதம் வீட்டு வரி உயர்ந்திருக்கிறது. பத்தாண்டு காலம் அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடியார் ஆட்சியில ஒரு பத்து பைசா வீட்டு வரியை நாங்கள் உயர்த்திருக்கிறோமா? அப்ப எங்களுக்கு தெரியாதா? எங்களால் முடிந்ததை, எங்களால் செய்த நிர்வாகத்தை ஏன் இந்த ஸ்டாலினால் செய்ய முடியவில்லை? என்ன காரணம்? ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு, எங்களுக்கு அம்மாக்கு, தலைவருக்கு, அம்மாக்கு, எடப்பாடியாருக்கு செய்யணும் என்ற எண்ணம் இருந்தது. மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அதனால் வழி பிறந்தது. எப்படியாவது செய்யணும், அதனால் வழி பிறந்தது. இவர்களுக்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லை, மக்களை பற்றி சிந்தனை இல்லை. தான் தன் குடும்பம், தன் பிள்ளை பார்த்து முதலமைச்சராகும், எவ்வளவு சம்பாதிக்கலாம் என்பதுதான் அவருடைய சிந்தனை. இது ஒண்ணு. ரெண்டாவது, மூளை ஒண்ணு இல்லை, விஷயம் ஒண்ணு இல்லை, சொல் புத்தியும் இல்லை, சுய புத்தியும் கிடையாது.